நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தினால் உலகிலே மிக படு பயங்கரமான ஒரு குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது தான் மிக முக்கியமான விடயம். இந்த படுபயங்கரமான குற்றவாளி யார் என்று பார்க்கின்ற போது julampitiye amare என்று சொல்லப்படுகின்ற குற்றவாளி. இந்த குற்றவாளி யார் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சக்களினுடைய வெறி பிடித்த வளர்ப்பு நாய் என்று சொல்லப்படுகின்ற காட்டிய இடங்களிலெல்லாம் பாய்ந்து குதறி படுகொலைகள் செய்த ஒரு மிக முக்கியமான நபர் தான் இந்த julampitiye amare என்றும், அதிலும் நாமல் ராஜபக்சவை தன் பிள்ளை போன்று பாதுகாத்து வளர்த்தவர் தான் இந்த julampitiye அமரேயும் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமரேவுக்குத்தான் இப்போது உச்ச நீதிமன்றமும் மரண தண்டனை உறுதி என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் இந்த அறிவிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் கேட்க யாருமே இல்லையா என்று கேட்கின்ற அளவிற்கு மிக கொடூரமான செயல்களை செய்த இந்த julampitiye amare யார் என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த julampitiye amare யார்? இந்த julampitiye amare என்ற ஒரு கேள்வி கேட்டால் உண்மையிலே மிருகங்கள் கூட, குறிப்பாக இந்த சிங்கம், புலி, இந்த காட்டு விலங்குகள் கூட இந்த அளவுக்கு கொடூரமாக இருந்திருக்காது. அந்த அளவுக்கு கொடூரமான செயற்பாடுகளை அதுவும் அம்பாந்தோட்டையிலே செய்து வந்தவர், அதுவும் மிக பெரும் ஒரு அரசியல் தலைமையினுடைய உத்தரவிலே அந்த வேலைகளை செய்த நபர் தான் இந்த julampitiye amare என்று சொல்லப்படுகின்ற நபர். அவருக்கு நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தினால் அவருடைய மேல்முறையீட்டு மனுவானது நிராகரிக்கப்பட்டு அவருக்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வழங்கப்பட்ட அந்த உச்ச உயர் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட மரண தண்டனை மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. julampitiye அமரேவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஏன், எதற்காக இந்த ஜூலம்புட்டிய அமரேவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி எழுகின்ற போதுதான் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினேழாம் தேதி இடம்பெற்ற ஒரு மிக மோசமான ஒரு செயல். குறிப்பாக ஜேவிபியினுடைய கூட்டம் கட்டுவன என்று சொல்லப்படுகிறது அம்பாந்தோட்டை மாவட்டத்திலே கட்டுவன பகுதியிலே இடம்பெற்றுதான் ஒரு மைதானம் ஒன்றிலே ஜேவிபியினுடைய கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. இந்த கூட்டத்திற்குள்ளே திடீரென குண்டர்கள் குழு புகுந்திருக்கின்றது. அந்த குண்டர்கள் குழு புகுந்தது மாத்திரமல்லாமல் நேரடியாகவே கூட்டத்திலே இந்த மக்கள் மீது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சிதறியோடிய மக்கள் மீது மக்களை சுற்றி வளைத்து மிக கொடூரமாக தாக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் கைகளிலே வைத்திருந்த மிக பெரும் கொட்டான்களால் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலிலே ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். பதினது பதினெட்டு வயது மதிக்கத்தக்க இளைஞன் அந்த இடத்திலே சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். பலர் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து போகின்றார்கள் இந்த ஜேவிபி கூட்டத்திலே. அதுவும் ஜேவிபி எவ்வளவு பெரிய கிளர்ச்சி அமைப்பு. எனவே அவர்களுடைய கூட்டத்தின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே இப்படியாக இரண்டு மரணம், பத்துக்கும் மேற்பட்டவர்கள், நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து போகின்றார்கள். எனவே இந்த விடயம் மிக பெரும் பேசுபொருளாக மாறுகின்றது. யார் காரணம், யார் காரணம் என்றவுடன் அரசு அப்போது கையிலே எடுத்த விடயம் ஜேவிபியிலிருந்து பிரிந்து சென்ற ஒரு குழுதான் ஜேவிபி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது என்ற அடிப்படையிலே அரசு, அப்போது மஹிந்த ராஜபக்ச அரசு அந்த விடயத்தை அப்படியே மூடி மறைக்க பார்த்தார்கள். ஆனால் அதன் பின்னர் தான் கொஞ்சம் கொஞ்சமாக விடயம் வெளிவந்தது. அங்கிருந்த மக்கள் நேரிலே கண்ட சாட்சியம், julampitiye amare என்பவர் துப்பாக்கியோடு அங்கே நின்றார், அவருடைய துப்பாக்கிச் சூடு தான் நடத்தப்பட்டது என்ற அடிப்படையிலே அங்கே மக்கள் அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைகளின் போது வாக்குமூலங்களை வழங்கியிருந்தார்கள், போலீஸ் விசாரணைகளின் போது வாக்குமூலங்களை வழங்கியிருந்தார்கள். இருந்தாலும் அந்த julampitiye அமரவை நெருங்கவே இல்லையாம் போலீசார். குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டு ஆறாம் மாதம் பதினேழாம் திகதி துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்றது, கொலை இடம்பெறுகின்றது. அடுத்த மாதம் அதாவது ஏழாம் மாதம் பத்தொன்பதாம் திகதி வரையிலே தலைமறைவாகத்தான் இருக்கின்றது இந்த julampitiye amare. தலைமறைவாகவெல்லாம் இல்லை, அவருடைய சொந்த ஊரான ஜூலம்புட்டியிலே தன்னுடைய வீட்டிலே இருந்திருக்கின்றார். ஆனால் அவரை நெருங்க கூட இல்லையாம் போலீசார், அவரை தேடி கூட செல்லவில்லையாம் ஜூலம்புட்டிக்கு. அந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது அரசியல் செல்வாக்கு. அது மாத்திரமல்லாமல் அவரை பாதுகாப்பதற்கு குறிப்பாக ஜேவிபி மீது தாக்குதலை நடத்திவிட்டார் அவர், ஊடகங்களே அவர் பெயர் வந்துவிட்டது, அவர் மீது தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள் என்பதை அறிந்தவுடன் விசேட அதிரடிப்படையினர், போலீசார், இராணுவம் என்று இந்த கட்டுவன மித்தனிய பகுதிகளிலே குவிக்கப்படுகின்றது. யாரை பாதுகாக்க? இந்த julampitiye அமரவை பாதுகாப்பதற்கு. அப்படி அந்த அளவுக்கு இந்த நபர் மீது ஏன் இவ்வளவு அக்கறை என்றெல்லாம் கேட்க தோன்றும். அதை பற்றியும் சொல்கின்றேன். எனவே அதன் பின்னர் இந்த வழக்கானது பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு நடந்த விடயம் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த அதாவது ஏழாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி சரணடைகின்றார் julampitiye amare. அந்த தாக்குதலுக்கு இவர்தான் காரணம், இவரோடு சேர்ந்த குழுதான் காரணம், இரண்டு பேர் மரணமடைந்ததற்கு காரணம் என்ற அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தங்காலை உயர் நீதிமன்றத்தினால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது இரண்டாயிரத்தி பத்தொன்பது. எனவே அந்த மரண தண்டனையை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்கின்றார் அவர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே. எனவே மேல்முறையீட்டு நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அந்த மனுவை விசாரித்த பின்னர் அந்த அதாவது உயர் நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தி மீண்டும் அவருக்கு மரண தண்டனையை விதிக்கப்படுகின்றது. எனவே மீண்டும் அவர் உச்ச நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்கின்றார். இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உச்ச நீதிமன்றத்தில் தன்னுடைய சட்டத்தரணிகளூடாக தான் நிரபராதி என்றும் தன்னை விடுவிக்கும்படியும் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு அதாவது மேல்முறையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்கின்றார். இந்த மனுதான் நேற்றைய தினம் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. மூன்று பேர் அடங்கிய அந்த நீதிபதி குழாமினால். குறிப்பாக அதனை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல், அவருடைய மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு கூட எடுத்துக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள் நீதிபதிகள் குழாம். எனவே அவருக்கு மரண தண்டனை உறுதி என்பதையும் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு மிக படு பயங்கரமான வேலைகளை செய்திருக்கின்றாராம் இந்த julampitiye amare. யார் அப்படி இந்த ஜூலம்புட்டி அமரவைக்கு எவ்வளவு இந்த அளவு பெரிய செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு இருந்தது என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவராக மஹிந்த ராஜபக்ச இருந்த காலத்திலிருந்து ஜூலம்புட்டி அமரேவுக்கும் அவருக்கும் இடையிலான தொடர்பு ஆரம்பித்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த தொடர்பு கிட்டத்தட்ட அவர் சிறை செல்கின்ற வரையிலே இருந்தது. ஏனும் இப்போதும் கூட இருக்கலாம். எனவே சிறை செல்கின்ற வரையிலே அவருக்கு அந்த தொடர்பு இருந்தது என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இருபத்தி நாலு கொலைகள், பதினைந்து கொள்ளை சம்பவங்கள், பாடசாலை அதாவது ஒரு ஒரு காலியிலிருந்து ஒரு பெண்ணை கடத்தி வைத்து திருமணம் செய்திருக்கின்றாராம். அவர் இவருடைய தொந்தரவு தாங்க முடியாமல் விட்டுவிட்டு சென்ற பின்னர் பாடசாலை முடிந்து வீடு சென்று கொண்டிருந்த ஒரு ஒரு பாடசாலை மாணவியை கடத்தி திருமணம் செய்து கொண்டிருக்கின்றாராம் இந்த julampitiye amare. இவரை கேட்க யாருமே இல்லை. குறிப்பாக ஜூலம்புட்டி என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே மாத்திரம் எட்டு கொலைகள் செய்திருக்கின்றாராம். அது மாத்திரமல்லாமல் இவரை எதிர்த்து கதைக்கின்றவர்களை வீட்டோடு சேர்த்து எரிக்கின்ற வேலைகள், துப்பாக்கியால் சுட்டுத் தள்ளுகின்ற விடயம், ராஜபக்சர்களுக்கு எதிராக பேசுகின்றவர்களை வீட்டோடு சேர்த்து எரிக்கின்ற வேலைகளை எல்லாம் செய்திருக்கின்றார். வீடி பத்துவதற்கு நெருகுப்பட்டி இல்லை என்றால் கூட அவர்களை கொலை செய்கின்ற அளவிற்கு மிக காட்டுமிராண்டித்தனமான ஒரு நபராக இருந்திருக்கின்றார் இந்த julampitiye amare என்று சொல்லப்படுகின்றது. இதனை ஒரு சிங்கள ஒரு கட்டுரை ஒன்றிலே பார்க்க கிடைத்தது. அந்த கட்டுரையை வாசிக்கின்ற போதே இந்த அளவுக்கு கொடூரமாக இருந்தார்களா, இந்த அளவுக்கு கொடூரமானவர்களை வளர்த்தார்களா அந்த காலத்து அரசாங்கம் என்றெல்லாம் சிந்திக்க தோன்றுகின்றது. காரணம், அவர்களால் வளர்க்கப்பட்ட செல்ல பிள்ளைதான் இந்த julampitiye amare என்று சொல்லப்படுகிறது. இருபத்தி நான்கு கொலைகள், அதிலும் இரண்டாயிரம் இந்த ஜேவிபி கூட்டத்திலே தாக்குதல் நடத்துவதற்கு முன்னர் அம்பாந்தோட்டையிலே சஜித் பிரேமதாச, குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக சஜித் பிரேமதாச இருந்த காலத்திலும் அந்த அம்பாந்தோட்டை பகுதியில் ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தி இருக்கின்றாராம். அந்த கூட்டத்திற்கும் julampitiye amare புகுந்து துப்பாக்கி சூடு நடத்தி சஜித் பிரேமதாச அணியை தெறிக்க விட்டிருக்கின்றார், தெறித்தோட விட்டிருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ராஜபக்சர்களுடைய கோட்டைக்குள்ளே யார் நுழைந்தாலும் அடியும் உதையும் தான். அந்த அளவுக்கு மிக மோசமான வேலைகளை செய்து வந்திருக்கின்றார்கள். இவர் குறிப்பாக நிருபமா ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற மஹிந்த ராஜபக்சவுடைய உறவினருடைய வீட்டிலே வேலைக்கு, அதாவது காவலாளியாக இருந்திருக்கின்றார். பின்னர் நாமல் ராஜபக்சவுடைய மெய்ப்பாதுகாவலராக இருந்திருக்கின்றார். அப்படியான ஒரு புகைப்படம் ஒன்று இப்போது அதிகமாக பரவுகின்றது. நாமல் ராஜபக்சவுடைய மெய்ப்பாதுகாவலராக தன் பிள்ளை போன்று நாமல் ராஜபக்சவை பாதுகாத்து வந்தவர் தான் இந்த julampitiye amare என்று சொல்லப்படுகிறது. எனவே இவர் படு பயங்கரமான வேலைகளை செய்து வந்திருக்கின்றார். ஒரு ஏவல் நாய் போன்று, அதாவது இந்த இடத்திலே சூக்காட்டி விட்டால், ஒரு நாயை நாங்கள் சூக்காட்டி விட்டால் அந்த இடத்திலே பிச்சு குதறி எல்லாத்தையும் செய்துவிடும். அதே வேலையைத்தான் ராஜபக்சக்கள் தரப்பு சூக்காட்டுகின்ற போது அவர் செய்திருக்கின்றார். இந்த julampitiye amare இருபத்தி நான்கு கொலைகள், பதினைந்து கொள்ளை சம்பவங்கள், வீட்டின் மீது இருபது வீட்டின் மீதும் வாகனங்கள் என்று சேர்த்து இருபது வாகனங்கள் மீது வீட்டின் மீது தீ வைத்திருக்கின்றாராம். வீடு வாகனம் என்று சேர்த்து இருபது பொருட்களின் மீது தீ வைத்திருக்கின்றாராம். ஒரு வீட்டிலெல்லாம் நான்கு வயது குழந்தையையும் அவருடைய குடும்பங்களையும் உள்ளே தூக்கி போட்டு தீ வைத்திருக்கின்றார்கள். அதிர்ஷ்டவசமாக குடும்பமே தப்பிவிட்டது. ஒரு இளைஞன் அழகாக இருக்கின்றான் என்ற போர்வையிலே அவரை கடத்தி சென்று கொலை செய்து திரும்பி கொண்டு வந்து வீட்டின் முன்னால் வீசி சென்ற விடயங்கள் எல்லாம் மிக மோசமான கொடூரத்தின் உச்சமாகவே இருக்கின்றது. இந்த ஜூலம்புட்டிய இந்த julampitiye amare என்று சொல்லப்படுகின்றவர் மிக மோசமான வேலைகளை செய்து வந்தவரை எப்படி ராஜபக்சக்கள் தன்னோடு இணைத்துக் கொண்டார்கள், எப்படி அவர்களோடு பயணித்தார்கள் என்று பார்க்கின்ற போதுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் யுத்தம் மௌனித்த பின்னர் தங்களுடைய கை ஓங்க வேண்டும் என்பதற்காக பல பாகங்களிலும் பலர் வளர்த்து விடப்பட்டார்கள். இதிலே மிக முக்கியமான ஒன்றை சொல்லியாக வேண்டும். அதிலே ஒருவர் தான் பிள்ளையான் என்பதும், குறிப்பாக கிழக்கிலே பிள்ளையான், அம்பாறையிலே இனிய பாரதி, அதே போன்று தென்னிலங்கையினுடைய தெற்கிலே இந்த அம்பாந்தோட்டை பகுதிகளிலே இந்த julampitiye amare மற்றும் சண்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், உக்குவா என்று சொல்லப்படுகின்ற நபர், சூரியவேவன் சொல்லப்படுகின்ற நபர், இப்படியாக பலர் வளர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படியாக வளர்க்கப்பட்ட மிக படு பாதாள உலக குழுக்கள் என்று சொல்வதை விட படுபயங்கரமான பாதாள உலக குழுக்கள் என்று சொல்லலாம். காரணம், கையை காட்டிவிட்டால் கூலிக்கு கொலை செய்கின்றதை விட மிக மோசமான வேலைகளை செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த அமரே போன்றவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றனர். எனவே இந்த நபருக்குத்தான் இப்போது நீதிமன்றம், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதே உச்ச உயர் நீதிமன்றம், தங்காலை உயர் நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து விட்டது. அதனை எதிர்த்து அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மேல்முறையீடு செய்து, அப்போதே மேல்முறையீடு செய்து விட்டார். அந்த விசாரணை, அந்த அந்த மேல்முறையீட்டு மனுவினை மேல்முறையீட்டு நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே தள்ளுபடி செய்தது. அதாவது அதுவும் அந்த அந்த மனுவை தள்ளுபடி செய்து மரண தண்டனையை உறுதிப்படுத்தியது. நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்திலும் அந்த அது தொடர்பான விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அவருடைய மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு கூட எடுத்துக்கொள்ளாமல் அவருடைய மனுவை தள்ளுபடி செய்து அவருடைய மரண தண்டனையை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. மிக மிக கொடூரத்தின் உச்சத்திலே இருந்த ஒரு நபர் இப்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. ராஜபக்சர்களுடைய கையாளாக செயற்பட்டவர், கிழக்கிலே பிள்ளையான் என்றால் தெற்கிலே அவர் போன்றவர், வடக்கிலும் ஒரு மிகப்பெரும் ஒரு நபர் இருந்தார், அவருடைய பெயரை சொல்ல விரும்பவில்லை. எனவே இப்படியாக பலர் செயற்பட்டிருக்கின்றார்கள், பலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த காலத்திலே இடம்பெற்ற குற்றங்களையும் அந்த காலத்தில் இடம்பெற்ற மோசமான விளைவுகளையும் பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம், அதாவது கடந்த அரசாங்கம் இந்த அளவுக்கு செயற்பட்டதா என்றெல்லாம் கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் இந்த இப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்களும் சரி, இதற்கு முன்னர் இருந்த ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது நல்லாட்சி கால அரசாங்கமோ அல்லது அதற்கு சஜித் பிரேமதாச தரப்போ ராஜபக்சக்கள் மீது ஒரு குற்றத்தை சுமத்துவார்கள். இவர்தான் பாதாள உலக குழுவை வளர்த்து விட்டார், இவர்தான் ரவுடிகளை வளர்த்து விட்டார், இவர்தான் என்ற அடிப்படையிலே ராஜபக்சக்கள் தரப்பை கையை காட்டுவார்கள். நாங்கள் எல்லாரும் இது ஒரு அரசியல் கருத்தாக இருக்கலாம் அல்லது அரசியல் பழிவாங்கலாக இருக்கலாம் என்றெல்லாம் சிந்திக்கின்ற போதுதான் உண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருகின்றது. அவர்களுடைய உத்தரவிலே தான் இந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது என்று. அதுவும் இந்த கட்டுரையை வாசிக்கின்ற போது இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்தார்களா, கொடூரத்தின் உச்சம் என்ற அடிப்படையில் இருந்தது. எனவே ஜூலம்புட்டிய அமரேவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதே போன்று இன்னும் பலர் வெளிவர காத்திருக்கின்றார்கள் என்பதும் பொறுத்திருந்து நாங்கள் பார்க்கின்ற போது புரியும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.